இன்றைய பதிவில் குரோதி வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அடுத்து மகர ராசி. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களே பிறந்த மகர ராசி என்பர்களை. மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குரோதி வருடத்திலே செவ்வாய் ராஜாவாக வருவதனால் ஆதாயம் 14, விரயம் 14. அதாவது ஆதாயமும் விரயமும் சம அளவிலே இருக்கிறது. அதாவது எவ்வளவு செலவுகள் வந்தாலும் அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தற்சமயம் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் உங்கள் ராசிநாதன் சனிபான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் இருப்பதனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. பெரிய செலவினங்கள் இருந்தாலும் அதற்குரிய வருமானம் கிடைக்கும். உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அவர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். உங்கள் ராசிக்கு கடைசி பாகமாக ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி போகும்போது நல்லது செய்துவிட்டு போவார். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு காரணமாக உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல வருவாயும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலதிபர்கள் புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். தொழில்துறையில் நல்ல விருத்தி முன்னேற்றம் இருக்கிறது. விவசாயிகளுக்கு நல்ல அனுகூலமான வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. எந்த வகையான பயிர்களை நீங்கள் பயிரிட்டாலும் இந்த வருடம் நல்ல லாபத்தையும் மகசூலையும் எதிர்பார்க்க முடியும். பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் நல்ல லாபத்தை அடைய முடியும். விவசாயிகளுக்கு, அதுவும் முக்கியமாக மகர ராசியிலே பிறந்த விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தருகின்ற காலமாக அமைந்திருக்கிறது. பெண்களுக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் ஆவணி மாதம் மாத்திரம் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்ற மாதங்களில் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் தீரும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைக்கும். அதற்கூட அனுகூலங்கள் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே கேது பகவான் இருந்தாலும் 9ஆம் இடத்தில் குருடைய பார்வை இருப்பதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். தந்தை உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தாயின் ஆரோக்கியத்திலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. மூத்த சகோதரனுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரனுடைய ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். தூர தேசங்களுக்கும் யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனமும் கிடைக்க பெறுவீர்கள்.
சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்களும் உங்கள் மேலதிகாரிகளும் உங்களுடன் நட்பாக இருப்பார்கள். அதன் மூலமாக வேலை செய்யும் இடத்திலே சிரமங்கள் இருந்தாலும் அவர்களுடைய ஆதரவு காரணமாக சிரமம் குறைந்து நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கிறது. இந்த வருடம் இரவு நேர பிரயாணங்களை தனியாக செல்வதை தவிர்த்து விடுவது நல்லது. மற்றபடி பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. லாபஸ்தானத்தில் சனியுடைய பார்வை இருக்கிறது. உணவு தானிய உற்பத்தி செய்பவர்கள், இரும்பு வேலை செய்பவர்கள், மேலும் ஏஜென்சி தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். இந்த வருஷம் முழுவதுமே ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு பெரிய லாபம் இருக்காது. ஆகவே ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபட்டவர்கள் சிறிது சிரமத்தை அடைவார்கள். மற்றபடி இந்த சனி பகவானால் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. ஏழரை சனியை பற்றி கவலையே பட வேண்டாம். எப்படியும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். என்றால் உங்கள் ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். இந்த வருடம் ஆவணி மாதம் மாத்திரம் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்ற மாதங்கள் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. ஆவணி மாதத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்து சனியினால் பார்க்கப்படுகிறார். ஆகவே ஆவணி மாதம் மாத்திரம் சிறிது எச்சரிக்கை. மற்ற மாதங்கள் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. உத்திராடம் 2, 3 பாதங்களில் பிறந்தவர்கள் ஒரு முறை குலதெய்வத்தை அவரவர்களுடைய நட்சத்திரத்தில், அதாவது உத்திராடம் நட்சத்திர குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. குலதெய்வத்திற்கு அந்தந்த தெய்வத்திற்கு ஏற்றபடி அந்தந்த கோயில் சம்பிரதாயத்துக்கு தகுந்தபடி பூஜைகள் செய்துவிட்டு வரலாம். அல்லது ஒரு முறை உத்திராடம் நட்சத்திரத்திலே பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு சென்று கற்பக விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை திருவண்ணாமலைக்கு அருகிலே இருக்கின்ற ஆதி திருவரங்கம் கோயில், அந்த ஆதி திருவரங்கம் கோயில் என்பது ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு முன்பே இருந்த கோயில் என்று நம்பப்படுகிறது. அங்கே சென்று திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆதி திருவரங்கம் சென்று திருவரங்க பெருமாளை வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அல்லது உங்கள் ஊருக்கு அருகிலே இருக்கின்ற ரங்கநாதர், சைன கோலத்திலே இருக்கின்ற ரங்கநாதரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒருமுறை அனந்த பத்மநாப சுவாமியை திருவனந்தபுரத்திற்கு சென்று அனந்த பத்மநாப சுவாமியை வணங்கிவிட்டு வர வேண்டும். அல்லது உங்கள் ஊரில் இருக்கின்ற பாம்பனை மீது பள்ளி கொண்ட பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பானது. இந்த பரிகாரத்தின் மூலமாக மகர ராசியில் பிறந்தவர்கள் 70% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.